Varahi Amman arulvakku ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் arulvakku ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு double nine four one three triple nine eight three double nine four triple one three four two four.
கடவுள் நம் முன்னே காட்சியளிக்க மாட்டார். சில நல்ல மனிதர்களின் மூலம் அவருடைய வாக்குகளை நமக்கு தெரிவிப்பார். அப்படிப்பட்டவர்கள்தான் சித்தர்கள் என்று அழைக்கிறோம். அந்த சித்தர்கள் சொல்லுகின்ற வாக்குகள் அத்தனையும் பலிதமாகும் என்பார்கள். அவர்களை arulvakku சித்தர் என்போம். அந்த arulvakku சித்தர்கள் தங்கள் உடம்பில் இறங்கிய ஒரு தெய்வத்தை, அந்த தெய்வத்தின் வாக்காக அவர் சொல்லுகின்ற அத்தனையும் நடக்கும். அந்த arulvakku சித்தர்கள் என்று தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். நம்முடைய அங்காள பரமேஸ்வரி arulvakku சித்தர் தவத்திரு மாதா சரஸ்வதி அம்மையார் அவர்களும் அப்படிப்பட்ட ஒரு arulvakku சித்தர். அங்காள பரமேஸ்வரியின் அருட் சொற்களை இவர் மூலம் அங்காள பரமேஸ்வரி வழங்குவதாக, இவர் சொல்லுகின்ற அத்தனையும் பலிதமாவதாகவும் மக்கள் கருதி இவரிடம் கூட்டம் கூட்டமாக வந்து தங்களுக்கு தேவையான வாக்குகளை கேட்டு செல்கிறார்கள். இந்த arulvakku சித்தர் அம்மையார் அவர்கள் தர்மபுரி arulvakku சித்தர் என்று அழைக்கப்படுகிறார்.
அண்டங்கள் சதகோடி ஆயினும் அத்தனையும் ஆட்டி படைக்கின்ற சக்தி, எண்டிசை சுழல்கின்ற மண்டலங்களை என்றும் இயக்கின்ற பராசக்தி, எண்பத்தி நான்கு லட்ச ஜீவபேதங்களை எழுபரப்பாய் ஈன்ற சக்தி, அன்பொண்டு அவதரித்த புனித தாயே அங்காளம் சக்தினியே, அம்மா தாயே ஆதிசக்தியே, மேல்மலையனூருள் உறைபவளே, புற்றான உருவான பூங்காவனத்தாயே, மனதில் குடிகொள்ளும் மாகாளியே மாய சொரூபிணியே, அம்மா தாயே, உலகில் உள்ள எல்லா தெய்வங்களுக்கும் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் தாயாக விளங்கும் அங்காளி தாயே போற்றி போற்றி, அன்னையே போற்றி போற்றி, வாருங்கள் அன்னையே போற்றி போற்றி.
அப்பா,
அம்மா,
மக்களாகிய உங்களுக்கு
சரிங்கம்மா.
இன்று நல்ல நாள்.
ஆமாங்க.
இந்த நல்ல நாளிலே நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடியது நல்ல ஒரு வார்த்தை மட்டுமே.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆனாலும் இந்த வருடத்திலே
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
இன்னும் நிறைய சிக்கல்கள் நாட்டுக்கு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதப்பா.
சரிங்கம்மா.
நீரினால் மட்டுமல்ல, தீயினாலும் காற்றினாலும் நடக்கக்கூடியது.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆகாயத்திலே ஆகாயத்திலே பிரயாணம் பண்ணக்கூடிய மக்களுக்கும் பல வகையிலே துன்பங்கள் நேர வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றதப்பா.
சரிங்க. சரி. சரிங்கம்மா.
அப்படியே இருந்தாலும் இந்த பாதிப்புகளை எல்லாம் உயிர் சேதங்கள் எதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி மக்களுக்கு பாதுகாப்பாக நின்று பாதுகாத்து கொள்வோம்.
சரிங்க. சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்க. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
வரக்கூடிய துன்பம் வந்துதான் தீரும்.
சரிங்கம்மா.
வந்தாலும் என்னுடைய மக்களை நான் காப்பாற்றிக் கொள்வேன் அப்பா.
சரிங்கம்மா.
மற்றபடி இன்றைக்கு என் மண்ணை மிதித்த மக்களுக்கு அவர்களுடைய மனம் போல நான் அருள் கொடுத்து மக்களுக்கு காப்பாற்றிக் கொள்வேன்.
சரிங்கம்மா. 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 சரிங்கம்மா.
நினைத்தது நடக்கும்.
சரிங்கம்மா.
இந்த மண்ணுக்கு, என்னுடைய ஆலயத்துக்கு பல்வேறு வகையிலே பொன்னும் பொருளும் வந்து சேரக்கூடியது.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரிங்க. சரிங்கம்மா.
நாங்கள் கணித்தது போல நடக்கும் அப்பா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
என்னுடைய ஆலயத்திற்காக யாரிடத்திலும் நீங்கள் போய் கையேந்தி நிற்காமல் என்னுடைய பணியை என்னுடைய மக்கள் மூலமாக, என் மீது அன்பு கொண்ட மக்கள், என் மீது அடங்காத ஆசை பாசம் கொண்ட மக்கள், அந்த மக்கள் மூலமாக என்னுடைய ஆலயத்தை நான் செய்து கொள்வேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரி. சரிங்க. சரிங்க. சரிங்கம்மா. சரிங்க. சரிங்கம்மா.
அதுபோலவே பைரவன் இன்று என் மண்ணிலே வந்து உட்காருவதற்கும் நான் உத்தரவு கொடுத்திருக்கின்றேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அப்படி அந்த பைரவன் சாதாரணமாக உட்காராமல் வருகின்ற மக்களுக்கு நல்ல வகையிலே செல்வாக்கை கொடுப்பதற்கும் பொன் பொருளை கொடுப்பதற்கும் அருள் கொடுப்பதற்காக அந்த வகையிலே நான் உட்கார வைக்கின்றேன்.
சரிங்கம்மா. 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 சரிங்கம்மா.
இந்த பொருள் இல்லை என்றால் இந்த உலகத்திலே மக்கள் எங்களை கூட நாடி வர முடியாதப்பா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
பொருள் இருந்தால்தான் இன்றைக்கு ஒரு பக்தி மார்க்கத்தை கூட மக்கள் தேட முடியும், மனம் அமைதி அடைய முடியும்.
சரிங்க. சரிங்கம்மா.
அதனால் அந்த பொருளை கொடுப்பதற்காக
சரிங்கம்மா.
சொர்ண ஆகர்ஷ்ண பைரவராக இங்கு நான் உட்கார வைக்கின்றேன்.
சரிங்கம்மா. சரிங்க.
அந்த பைரவனுக்கு யார் யார் இன்றைக்கு வழிபாடு செய்து வருகின்றார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு படி உயர்த்தி தான் கொடுப்போமே தவிர இறங்க விட மாட்டோம்.
சரிங்க. சரிங்கம்மா. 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 சரி.
இது உறுதியப்பா.
சரி.
இந்த மண்ணுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கின்றது.
சரி. சரி. சரிங்கம்மா.
இதை இந்த முறை நாங்கள் கணித்து விட்டோம், கையிலும் கொடுத்து விட்டோம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நடக்கும், எல்லாம் புறப்படுவேன்.
சரி. சரி.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.